Hi friends, welcome to Elagiri Academy. நான் உங்கள் திரு. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, டிஎன்பிஎஸ்சிக்கு திருக்குறள்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா சிலபஸ் வந்து கொடுத்துருக்காங்க. திருக்குறளில் 20 அதிகாரங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த 20 அதிகாரங்களில் இருந்து நம்ம குறட்பாக்களை மட்டும் படிச்சோம்னாவே போதுங்க. ஸ்கூல் புக்கில் இருந்து மட்டும் எடுத்து படித்தா கூட போதும். இப்போ 20 அதிகாரங்கள் இருக்குது. அதிகாரத்துக்கு 10ன்னு சொல்லிட்டு 200 குறட்பாக்கள் படிக்கணும் அப்படின்ற அவசியமே இல்லை. 6த்துலேருந்து 12th வரைக்கும் அந்த அதிகாரங்களுக்கு உள்ள திருக்குறள் வந்து எவ்வளோ கொடுத்துருக்காங்க, என்னென்ன கொடுத்துருக்காங்க, அதை மட்டும் தெளிவாக ரீட் அவுட் பண்ணிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக திருக்குறள்லேருந்து வரக்கூடிய 10 கேள்விகளையும் ஈஸியாக வந்து அட்டன் பண்ண முடியும். அதை தான் நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த 20 அதிகாரங்கள் சிலபஸில் என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு வந்து பார்க்கலாம். பாருங்கள், ஒழுக்கமுடைமை, பொறையுடைமை, ஊக்கமுடைமை, விருந்தோம்பல், அறன் வலியுறுத்தல், ஈகை, பெரியாரை துணைக்கோடல், வினைச்செயல் வகை, அவையஞ்சாமை, கண்ணோட்டம், அன்புடைமை, கல்வி, நடுநிலைமை, கூடா ஒழுக்கம், கல்லாமை, செங்கோன்மை, பண்புடைமை, நட்பாராய்தல், புறங்கூறாமை, அருளுடைமைன்னு சொல்லிட்டு இதுதான் இந்த டிஎன்பிஎஸ்சிக்கு சிலபஸில் இந்த 20 அதிகாரங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா விருந்தோம்பல் பார்க்கலாம், அப்புறம் வந்து அன்புடைமை பார்க்கலாம், அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அறன் வலியுறுத்தலை வந்து பார்க்கலாம். சரி வாங்க, நம்ம அப்படியே வந்து அதிகாரங்கள் பள்ளியிலே அப்படியே வந்துடுவோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா விருந்தோம்பல். இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ சிலபஸில் வந்து நியூவாக வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. விருந்தோம்பல் இருந்து என்னென்ன குறள் வந்து கொடுத்துருக்காங்க நம்ம ஸ்கூல் புக்கில், அது மட்டும் ரீட் அவுட் பண்ணிட்டு இருந்தால் அதுதான் பெரிய மஸ்ட்டாக இருக்கும். சரியா? பாருங்கள், ஃபஸ்ட்டு குறள் பாருங்கள். விருந்து விரத்ததா தானுண்டல் சாவா மருந்தினும் வேண்டார் பாற்றன்று. விருந்து விரத்ததா தானுண்டல் சாவா மருந்தினும் வேண்டர் பாற்று அன்று. இதுக்கு வந்து பொருள் என்ன அப்படின்னா, அமிர்தமே ஆனாலும் விருந்தினர் இருக்கும்போது தான் மட்டும் உண்பது விரும்பத்தக்கது அன்று. அமிர்தம்னா எல்லாருக்கும் தெரியும். அமிர்தமே இருந்தாலும் கூட விருந்தினர் இருக்கும்போது அவர்களுக்கு கொடுக்காம நம்ம சாப்பிட்றது வந்து அது ஒரு விருந்தாக இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இதனுடைய அறிஞ்சல் பொருள் வந்து பார்த்தீங்கன்னா, விருந்துனா என்னங்க அப்படின்னா உணவளித்து உபசரிப்பது தான் விருந்து அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பெரியோர் அந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய முன்னோர்கள் வந்து விருந்தினத்தை வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவு வந்து கொண்டு போயிருக்காங்க. இப்போ தான் வந்து அது மாறி இருக்குது. ஆனால் விருந்து தான் நம் தமிழர்களினுடைய விருந்தினரை வந்து உபசரிப்பது தான் வந்து தமிழர்களுடைய ஒரு மேன்மையான ஒரு கடமையாக இருந்துச்சு. தற்போது வந்து இல்லை. இது நம்ம தெரிஞ்சுக்கணும். விருந்துனா என்ன? உணவளித்து உபசரிப்பது தான் விருந்து அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்த குறள் வந்து பாருங்க, மோப்ப குழையும் அனிச்சம் முகந்திருந்து நோக்க குழையும் விருந்து. அப்படின்னா என்ன அப்படின்னா, மோர்ந்து பார்த்தா அனிச்ச மலர் வந்து வாடிடும். அனிச்ச மலருடைய செயல் என்ன அப்படின்னா, அதை மோந்து பார்த்துட்டிங்கனாவே அது வந்து வாடி போயிடும். அதே போல தான் நம்முடைய முகம் மாறினாலே விருந்தினர்களுடைய உள்ளம் வந்து மாறிடும். சரியா? அனிச்சம் போய் எப்படி நம்ம மூந்து பார்த்தா அதனுடைய இயல்பு வந்து மாறிடுமோ, அது வந்து எப்படி வந்து வாடிடுமோ, அதே போல தான் நம்ம நாடி வந்த விருந்தினரை வந்து உபசரிக்கும் போது முகம் கொஞ்சம் சுளிச்சு போனால் கூட அவங்களுடைய உள்ளமே வாடிடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. சரியா? இப்போ இதனுடைய அறிஞ்சல் பொருள் என்னென்னு பார்த்துடலாம். மோப்பம்னா என்ன அப்படின்னா மோந்து பார்த்தக்கூடியதை மோப்பம் அப்படின்னு சொல்லுவாங்க. முகம் திருந்துனா முகம் வந்து வேறுபாடு. இப்போ வந்து விருந்தினர் வீட்டுக்கு வராங்க, அவர்கள் நீங்கள் எப்படி வந்து வரவழைக்கிறீங்க, அன்பாக வரவழைச்சிங்கன்னா முகம் வந்து நல்லாயிருக்கும். நீங்கள் கொஞ்சம் மனசில் வச்சுட்டு முகத்திலேயே வந்து நீங்கள் எப்படி வெளிப்படுறீங்கன்னு தெளிவாக தெரிஞ்சிடும். முகம் தெரிந்துனா முக வேறுபாடு. அனிச்சம்னா ஒரு மென்மையான மலர். புரியுதா உங்களுக்கு? மோப்ப குழையும் அனிச்சம் முகந்திருந்து நோக்க குழையும் விருந்து. அனிச்சமும் ஒரு மென்மையான மலருங்க. ஜஸ்ட் அதை மூந்து பார்த்துட்டிங்கனாவே வாடி போயிடுங்க. அதே போல தாங்க உங்களை நாடி வந்த விருந்தினரை வந்து நீங்கள் முகம் கொஞ்சம் மாறிச்சுன்னா கூட அவங்க வந்து அவங்களுடைய மனசு வந்து வாடிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? அடுத்த அதிகாரம் வந்து பாருங்கள். அந்த ரெண்டு மட்டும்தாங்க, விருந்தோம்புலேருந்து அந்த ரெண்டு குறட்பாக்கள் மட்டும்தான் நம்ம ஸ்கூல் புக்கில் வந்து இருக்குது. அது நல்லா வந்து படிச்சுக்கோங்க. அதை மீறி தான் வெளியே கேட்பாங்க. ஸோ அதை தான் கண்டிப்பாக கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரியா? அடுத்த அதிகாரம் வந்து அன்புடைமை பாருங்கள். அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு. அப்படின்னா என்ன பொருள்னா, அன்பு இல்லாதவர் எல்லா பொருளும் எனக்கே அப்படின்னு சொல்லுவாங்க. அன்பு இல்லாதவங்க பார்த்தீங்கன்னா எல்லா பொருளும் எவ்வளோ பொருள் கொடுத்தாலும் அவங்களுக்கு பத்தவே பத்தாது. எல்லா பொருளும் எனக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு அன்பு இல்லாதவங்க அந்த ஒரு மனநிலையில் இருப்பாங்க. அன்பு உடையவர்கள் பார்த்தீங்கன்னா தம் உடம்பும் உயிரும் பிறருக்கே அப்படின்னு சொல்லுவாங்க. அன்பு தாங்க எல்லாமே. அன்பு இருக்குது அப்படின்னா எல்லா பொருளுமே வந்து எனக்கு தேவை, நீங்கள் வச்சுக்கோங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு அன்போடு இருக்காங்க பார்த்தீங்களா? அதுதான். இப்போ அன்பு இல்லாத என்ன பண்ணுவான், எந்த பொருள் கொடுத்தாலும் பத்தாதுங்க, எவ்வளோ கொடுத்தாலும் பத்தாது, எனக்கு இது பத்தவே பத்தாது அப்படின்னு சொல்லக்கூடியவர்களாம் அன்பு இல்லாதவராக இருப்பாங்க. புரியுதா உங்களுக்கு? அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு. அன்பு இல்லாதவங்க எல்லா பொருளுமே எனக்கு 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 தனக்கு தனக்குன்னு தெரிச்சு வச்சுப்பாங்க. அன்பு இருக்கிறவங்க தமக்கு இல்லைன்னா கூட பரவாயில்ல, மற்ற கொடுக்கணும்னு நினைப்பாங்க. அவ்வளோதான். புரியுதா? அறிஞர் பொருள் வந்து பாருங்க. என்பு அப்படின்னா எலும்பு அப்படின்னு சொல்லுவாங்க. எலும்பு இங்கே இந்த குறட்பாவில் உடல், பொருள், ஆவி என அனைத்தையும் குறிக்கக்கூடியதாக இருக்குது. என்புனா என்ன? எலும்பு. புரியுதா உங்களுக்கு? ஓகே, அடுத்த குறள் வந்து பார்த்துலாம். அன்பின் வழியது உயர்நிலை அஃதிலார்க்கு என்புதோல் போர்த்த உடம்பே. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, அன்பு இருப்பது தான் உயிருள்ள உடல், அன்பு இல்லாதது வெறும் எலும்பும் தோலும் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நம்மக்கிட்ட அன்பு இருக்குங்க, லவ் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் அதுதாங்க உண்மையான ஒரு உயிர் உள்ள உடலாக நம்ம கருத முடியும். அன்பு இல்லாதவன் அவன் உடம்புல எலும்பு இருந்தாலும் தோல் இருந்தாலும் இல்லாததாகத்தான் கருதப்படும். அன்பு தான் எல்லாம். அன்பு இல்லைன்னா அவன் ஒரு ஆளாவே மதிக்க மாட்டாங்க. அவன் என்னதான் பார்க்கறதுக்கு அப்படியே கடு இதுவாக இருந்தாலும் எல்லாமே அவன் வச்சுருந்தாலும் கூட அன்பு இல்லாதவன் ஒரு மனுஷனாகவே மதிக்க மாட்டாங்க. சரிங்களா? இதனுடைய அறிஞர் பொருள் பாருங்க. அக்திலார்க்கு அப்படின்னா அது இல்லாதவர்க்கு.
எது இல்லாதவங்களுக்கு? அன்பு இல்லாதவங்களுக்கு. சரியா? என்புனா என்ன? எலும்பு. புரியுதா? இவ்வளவு தாங்க. ஒரு குறிப்பிட்ட குறட்பாவை நல்லா தெளிவாக படிச்சுக்குங்க. அது இருக்கக்கூடிய பொருளை தெளிவாக வந்து படிச்சுக்குங்க. ஒரு சில இந்த அறிஞர் பொருளெல்லாம் படிச்சுக்குங்க. இது எப்படி கொடுப்பாங்க அப்படின்னா, அன்பின் வலியது உயர்நிலை அஃதிலார்க்குன்னு சொல்லிட்டு அடுத்து 3 அந்த இதுக்குள்ள அதை அப்படியே டேஷ் விட்டுருவாங்க. இந்த குறள் தெரிஞ்சால் மட்டும்தான் நீங்கள் வந்து அட்டன் பண்ண முடியும். இப்போ வந்து 200 குறள் படிக்கணும்னு அவசியமே இல்லை. ஸ்கூல் புக்கில் இந்த சிலபஸ் வைஸில் கொடுத்துருக்கக்கூடிய குறட்களை மட்டும் நல்லா தெள்ள தெளிவாக படிச்சுட்டீங்க அப்படின்னா 99% திருக்குறளிலிருந்து வரக்கூடிய 10 கேள்விகளையும் நீங்கள் அட்டன் பண்ண முடியும். ஓகேங்களா? ஓகே, இன்றைக்கி செக்ஷனில் வந்து கடைசி அதிகாரம் அறன் வலியுறுத்தல் வந்து பாருங்கள். மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்தரன் ஆகுல நீரப்பிற. இதில் பொருள் என்ன அப்படின்னா, உள்ளத்தில் குற்றம் இல்லாமல் இருப்பதே சிறந்த அறமாகும், மற்றவையெல்லாம் ஆரவாரமே அப்படின்னு சொல்கிறாங்க. புரியுதா உங்களுக்கு? மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்தரன் ஆகுல நிரப்பிற. உள்ளத்தில் குற்றம் இல்லாமல் இருக்கிறவங்க தான் ஒரு சிறந்த அறமாகவே கருதப்படும். அப்படி இல்லாதவங்க அவங்க ஒரு ஆரவாரமாக வந்து இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரியா? அறம் இருக்கணுங்க. புரியுதா? அடுத்து இதனுடைய அறிஞர் பொருள் என்ன அப்படின்னா, மனம்னா உள்ளம், மாசுனா குற்றம், அரண் என்பது அறம். ஓகேங்களா? அடுத்து கடைசி குறளுங்க இந்த இதோட, அழுக்காறு அவாவெகுளி இன்னாச்சொல் நான்கும் இழுக்கா என்றது அறம். சரியா? அழுக்காறு அவாவெகுளி இன்னாச்சொல் நான்கும் இழுக்கா என்றது அறம். இதோட பொருள் என்னங்க அப்படின்னா, பொறாமை, பேராசை, சினம், கடுஞ்சொல் பேசுதல் ஆகிய நான்கும் இல்லாமல் வாழ்வது தான் அறம். அழுக்காறுனா என்ன? பொறாமை. அவானா பேராசை, வெகுளினா என்ன? சினம், கோபம். என்ன சொன்னால் கடுமையான சொற்கள். இதை நான்கும் இல்லாமல் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க தாங்க வாழ்க்கையில் அறம் சார்ந்தவர்களாக இருப்பாங்க. ஓகேங்களா? அழுக்காறு அவாவெகுளி இன்னாச்சொல் நான்கும் இழுக்கா என்றது அறம். ஒருவருக்கு பொறாமை, பேராசை, சினம், கடுஞ்சொல், தவறான சொற்கள் பேசக்கூடியது எதுவுமே இல்லாத இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க தான் இது எல்லாம் இல்லாத இருக்கிறவங்க சிறந்த அறமாக கருதக்கூடியவர்களாக இருப்பாங்க. ஓகேங்களா? அறிஞர் பொருள் வந்து பாருங்கள், அழுக்காறுனா பொறாமை, அவானா பேராசை, வெகுளினா என்ன? சினம், என்ன சொல்? கடுஞ்சொல். ஓகேங்களா? அவ்வளவு தாங்க. இன்றைக்கி வந்து நம்ம 3 அதிகாரங்களை வந்து பார்த்துட்டோம். ரிமைனிங் வந்து 17 அதிகாரங்களை ஒன் பை ஒன்னாக பார்த்துலாம். இதை மட்டும் படிங்க. ரொம்ப ரிஸ்க் எடுத்து 200 குறள் படிக்கணும்னு சொல்லிட்டு மற்ற நிறைய நம்ம படிக்கிறதுக்கு நிறையா இருக்குது. திருக்குறள் 10 கேள்விகள் வருது. நம்ம கண்டிப்பாக இதை மட்டும் படிச்சிட்டோம்னாவே 100% 10 கேள்விகளை நம்ம அட்டன் பண்ண முடியும். தேவையில்லாமல் உட்காந்து ஒவ்வொன்றும் 10 10 10 படிச்சுட்டு மற்ற முக்கியமான பார்ட்டை வந்து டைம் வேஸ்ட் பண்ணிடாதீங்க. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் போடக்கூடிய வீடியோ தொடர்ந்து நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா மறக்காமல் கீழே இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. Thank you friends.